எல்லாரும் நல்லா தூங்கிட்டாங்க. மணி வேற மூணு மணி ஆக போகுது. நான் கிளம்பியே ஆகணும். அம்மா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. சத்தம் போடாம அப்படியே கிளம்பிடுவோம். ஐயோ, அம்மா முழிச்சுக்கிட்டாங்களே. அது அது வந்து அது அம்மா அது வந்து அது வயிறு கொஞ்சம் சரியில்லைம்மா, அதான் பாத்ரூம் போறேன்.
அப்படியா? இன்னைக்கு சிக்கன் நல்லா இருக்குன்னு சொல்லி அதிகமா சாப்பிட்டீல, அதான் வயித்துக்கு சேராம இருக்கு. நானும் வரவாட்டி துணைக்கு.
இல்லம்மா, நீங்க தூங்குங்கம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிடி, சீக்கிரம் போயிட்டு வா.
ஆ சரிம்மா.
என்ன ரொம்ப நேரமா நின்றுகிட்டு இருக்கோம், பிரியாவை காணா. மணி வேற மூணாக போகுது. ம் ஆ அந்த பிரியா வந்துட்டா.
சிவா சார்.
பிரியா வா பிரியா, உனக்காகத்தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமா பைக்ல ஏறு பிரியா.
ம் ஓகே சார்.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. மொழிக்கென் மேல் என்னடி கோபம் கனலாய் காய்கிறது, உந்தன் கண்களுக்கு என் மேல் என்னடி கோபம் கணையாய் பாய்கிறது.
போத தெளிஞ்சிருச்சு போல இருக்கு. வாயில பூரா பாட்டா வருதே.
அடியே கருப்பாயி, எந்த நேரம் பார்த்தாலும் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு கடு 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 கடுன்னு இருக்கியேட்டி. சிரிச்ச மூஞ்சியா இருடி, அப்பத்தே அழகா இருப்ப.
ஆமா, என்னை நீங்க பூ ஒரு தட்டும் பொண்ணு ஒரு தட்டுமா தாங்கிக்கிட்டு இருக்கீங்க. மகாராணி மாதிரி வாழ வச்சிருக்கீங்கல்ல, உங்களை பார்த்து மூஞ்சிய சிரிச்சு மேனிக்கே வச்சுக்கிட்டு இருக்க. மத்தியானத்துக்கு மேல நல்லா மூக்க முட்டை குடிச்சிட்டு எங்க விழுந்து கிடக்குறனே தெரியாம கிடப்பீங்க. விடிஞ்ச உடனே போத தெளிஞ்ச உடனே இப்படி பாட்டு பாடிக்கிட்டு கிடப்பீங்க.
ஐயே கருப்பாயி, நானும் குடிக்க கூடாதுன்னு தாண்டி நினைக்கிறேன். எங்கடி என் ஃப்ரெண்டுகெல்லாம் விட மாட்டாங்கடி. ஒரே ஒரு கட்டிங் போடுன்னு சொல்றாங்க, கூட்டிட்டு போய் நல்லா ஊத்தி விடுறாங்க டீ.
ஓ அப்படியா? உங்க ஃப்ரெண்டு குடிக்க கூப்பிட்டனால போய் குடிச்சிருவீங்க. இதே விஷத்தை குடிங்கன்னா குடிச்சிருவீங்களா?
அது வந்து அது எப்படிடி ரசத்தை குடிக்க முடியும்?
இங்க பாரியா மனசா, இப்ப நீ குடிக்கிறீல, அதுவும் விஷமா இருந்தாயா கொஞ்சம் கொஞ்சமா உன்னை உயிரை கொல்லும்யா. நீ நம்பி ரெண்டு பொட்டை பிள்ளைகளை வேற பெத்து வச்சிருக்கேன். ஆனா நீ இப்படி பொறுப்பில்லாம இருக்கியேயா, உன்னை நினைச்சு நான் என்ன செய்யறதுனே தெரியலையே.
அடி அடிய கருப்பாயி நிறுத்தடி, காலங்காத்திலேயே ஆரம்பிச்சிடாதடி, ஆரம்பிச்சிடாத.
ஆமா, நீங்க பொறுப்பில்லாம இருந்தா நான் தான் கத்திக்கிட்டு கிடக்கணும். இங்க பாருங்க, நேத்தே உங்ககிட்ட முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு இருந்தேன். ஆனா நேத்து பூரா ஃபுல்லா தண்ணி, உங்களுக்கு ஒரு நிலையிலேயே இல்ல. அதான் இப்ப காலையிலேயே விடிஞ்ச உடனே ஓடி வந்துட்டேன் சொல்றதுக்கு.
என்னடி விஷயம் சொல்லுடி.
ஏங்க, நம்ம மக பானுவ பொண்ணு வாக்க வராங்க.
என் மக பானுவ பொண்ணு பார்க்க வாராங்களா? எனக்கே தெரியாம யாரடி பொண்ணு பார்க்க வாரா? என் மக பானு நல்லா படிச்சுக்கிட்டுல இருக்கா, அவ பெரிய வேலைக்கு போகணும், இப்ப என்ன பொண்ணு பார்க்க வராங்க? அதெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லு.
நீ இந்த மாதிரி தான் சொல்லுவேன்னு நினைச்சேயா? நினைச்சேன். இங்க பாரியா, நல்ல சம்பந்தம் நம்ம வீட தேடி வந்திருக்கியா. நல்ல பெரிய இடம்யா, பணக்கார வீடு. நம்மளுக்கு மேல சொத்து பத்தெல்லாம் நிறைய வச்சிருக்காங்கய்யா. நம்ம குடிக்கிறதுக்கே கஞ்சி இல்லாம பக்கத்து போயிருக்கோம். ஆனா அவங்க நல்ல குடும்பம்யா.
அடியே கருப்பாயி, அதெல்லாம் சரிதாண்டி. இப்பதான் என் மக பன்னெண்டாவது படிச்சுக்கிட்டு இருக்கா, அதுக்குள்ள என்ன அவசரம்? இன்னும் ஒரு மூணு நாலு வருஷம் ஆகட்டுமே, அப்புறமாட்டி கல்யாண பேச்சை எடுத்து முடிச்சு வைப்போம்.
ஓஹோ, மூணு நாலு வருஷம் சென்று கல்யாணம் முடிச்சா உன் மகளுக்கு ஒரு ஐம்பது பவன் நகை போட்டுருவியாயா?
ஆ அது வந்து அது
என்னையா வந்து போயின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? நீ எத்தனை வருஷம் ஆனாலும் உன் மகளுக்காக ஒரு குண்டுமணி நகை கூட எடுத்து கொடுக்க மாட்டே. இருக்கிற குண்டுமணியையும் அடகு வச்சு வேணா வாய்க்குள்ள ஊத்துவ.
ஏட்டி கருப்பாயி, என் மக பானு நல்லா படிச்சுக்கிட்டு இருக்காட்டி, ஒரு காலேஜ் போய் ஒரு டிகிரி வாங்கட்டும் டி.
எங்க மூணு பேருக்கும் ஒழுங்கான சாப்பாடே நீ போட மாட்டே. நீ டிகிரி வாங்கி கொடுத்துருவ. டிகிரி டிகிரி காப்பி கூட உன்னால வாங்கி கொடுக்க முடியாதியா? இங்க பாரியா, உன்னால ஒழுங்கான சாப்பாடு போட முடியலன்னு சொல்லிட்டு என் மக பானுவ ஹாஸ்டல்ல போய் படிக்க வச்சேன். அங்கேயாவது நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கட்டும்னு.
அடியே கருப்பாயி, என் மகளை நீ ஹாஸ்டல்ல சேர்க்காம இருந்திருந்தாலும் நான் சோறு போட்டிருப்பேன்டி. ஆண்டவன் பழச்சா படி இழக்காம விட மாட்டேன்டி.
ஆமா, இந்த பேச்சுக்கு ஒண்ணும் குறை கிடையாது. இங்க பாரியா, நம்ம மகளை பொண்ணு கேட்டு வந்திருக்காங்கல்ல, அவங்க வேற யாரும் இல்லையா, எங்க சொந்தக்காரவங்க. நல்ல குடும்பம்யா. இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. நீங்க போட வேண்டிய நகையை போடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டாங்கய்யா. வாரப்பையே நல்லா அமைக்க போடணும். இதுவே வெளி பொண்ணு கேட்டு வந்தா அவங்களுக்கு ஐம்பது பவன் அறுபது பவன் நகை போடணும். உன் மகளை நீ பெத்து வச்சிருக்கிற லட்சணத்துக்கு நூறு பவன் கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லையா?
அடியே நீ சொல்றதும் சரிதான், ஆனா பானு பன்னெண்டாவது தானடி படிக்கிறா.
ஆமா, எனக்கு கல்யாணம் முடிக்கும் போது நான் எட்டாவதே படிச்சேன். ரெண்டு பிள்ளைய பக்கல அதெல்லாம் கல்யாணம் ஆனா விவரம் வந்துருமியா. நான் போற லக்கிலையும் வார லக்கிலையும் என் மக பானுக்கு நல்ல மாப்பிள்ளையா அமையணும்னு வேண்டாத தெய்வம் இல்ல, வேண்டாத சாமி இல்லையா. கடவுள் இப்பத்தையும் கண்ணு திறந்திருக்காரு.
சரிடி கருப்பாயி, மாப்பிள்ளை என்ன வேலை பாக்குறாங்களாம்?
அதுவாயா, மாப்பிள்ளை வெளிநாட்டுல வேலை பார்க்கறாங்களா, கை நிறைய சம்பளம் வாங்குறாங்களையா.
ஓ அப்படியா, கல்யாணம் முடிச்சு பானுவையும் வெளிநாடு கூட்டிட்டு போயிருவாங்களா?
இல்லையா, கல்யாணம் முடிச்சு உள்ளூருக்குள்ளேயே வேலை பார்க்கற மாதிரி தானே.
ஓ அப்படியா கருப்பாயி.
நான் ஒரு விசேஷத்துல மாப்பிள்ளையோட அப்பாவுக்கிட்டே கேட்டேயா, நீங்க பொண்ணு தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, என் மகளை கல்யாணம் பண்ணிக்கிற வேண்டியதானே, எங்க பொண்ணெல்லாம் எடுப்பீங்களான்னு கேட்டதுக்கு பாப்போம் பாப்போம்னு சொன்னாரு. இப்ப அவரே வழியக்க போய் அண்ணாச்சி கடையில சொல்லியிருப்பாரு போல இருக்கு. அண்ணாச்சி எனக்கு போன் போட்டு சொன்னாருயா.
எனக்கு இந்த மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீடையும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அடிய மாப்பிள்ளைய நீ பாத்தியாட்டி?
இல்லையா, நான் சின்ன பிள்ளையில பாத்திருக்கேன், நல்ல செக்கச்செவேன்னு இருப்பான். இப்ப பார்த்ததில்ல. ஆனா அண்ணாச்சி கேரண்டி கொடுக்கறாருயா, நல்ல குடும்பம், நல்ல வசதி, நல்ல வாழ்க்கை உன் மகளுக்கு தேடி வருது, விட்டு போறாதேன்னு சொன்னாரு. எனக்கு அந்த குடும்பத்தை பிடிச்சிருக்கியா? உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கேட்க வரல. நாளைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு பானுவ பொண்ணு வாக்க வாராங்க. நாளைக்கு மட்டும் நீ குடிக்காம இரு, அது போதுமியா.
ஏட்டி கருப்பாய், என்னடி இப்படி சொல்லிட்ட? எனக்கு குடிக்காம இருந்தா கை கால்லாம் ஆட்டம் எடுக்க முடியும்.
ம், ஆட்டம் எதுக்கும் நல்ல ஆட்டம். நாளைக்கு மட்டும் நீ குடிச்சா அவ்வளவுதாயா, உன் பொண்ணு வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு, பாத்துக்க.
சரிடி சரிடி, கோபப்படாதடி. ம், என் பொண்ணுக்காக ஒரு நாளைக்கு குடிக்காம இருக்க மாட்டேனா? அதெல்லாம் குடிக்காம இருப்பேன் டி, இருப்பேன் இருப்பேன்.
இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு என் பொண்ணுங்களுக்கு எப்படி நல்ல காரியத்தை பண்ணி முடிக்க போறேனோ போ. அந்த அங்காள பரமேஸ்வரியே என் கூட இருக்கணும். கேட்டி பானே, கொள்ளைய கூட்ட சொன்னே, கூட்டிட்டியா?
ஆ கூட்டிட்டேம்மா.
சரி இரு, அம்மா தோசை சுட்டு கொண்டு வரேன்.
ம் சரிம்மா.
அம்மாடி பானு, காப்பி குடிச்சியாமா?
ஆ குடிச்சிட்டேன்ப்பா. அப்பா உங்களுக்கும் காஃபி எடுத்துட்டு வரவாப்பா?
இல்லம்மா பானு, இல்ல இல்ல, உங்க ஆத்தா கறி போட்ட காப்பில எனக்கு பிடிக்காதுமா. அந்த நாயர் கடை சாயாதான் எனக்கு பிடிக்கும்.
அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்ப்பா.
என்னம்மா பானு, அப்பாட்ட சொல்லுமா.
அப்பா அது வந்து அது அம்மாச்சிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி தான்ப்பா என்னை ஹாஸ்டல்ல இருந்து அம்மா கூட்டிட்டு வந்தாங்க. ஆனா எனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்காக நாளைக்கு மாப்பிள்ளை வீடு வராங்களாப்பா. எனக்கு இஷ்டமே இல்லை. நீங்களாச்சும் சொல்லுங்களேன், இப்போதைக்கு எனக்கு கல்யாணமே வேணாப்பா.
இப்ப தாமா உன் ஆத்தா கறி வந்து சொல்லிட்டு போறா. நானும் சொல்லிட்டேம்மா, படிக்கிற பிள்ளைக்கு இப்ப என்ன கல்யாணம்னு கேட்டுட்டேன். எங்க நம்ம சொன்னா கேக்குறா? நீ பாருமா பானு, நாளைக்கு பொண்ணுதையும் பார்க்க வாராக. கல்யாணத்தை நான் தட்டி கழிச்சுறேம்மா, நீ ஒண்ணும் கவலைப்படாத.
ஆ சரிப்பா. எனக்கு காலேஜ் படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பா, ப்ளீஸ்ப்பா.
<laughs> அப்பா இருக்கேம்மா, கவலைப்படாத. சரிம்மா பானு, நான் கடத்தருவுக்கு போறேன், உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரவா?
சமோசாவும் போண்டாவும் வாங்கிட்டு வாங்கப்பா.
ஆ சரிம்மா பானு, நீ ரெஸ்ட் எடு.
அப்பா சொல்றாங்க நாளைக்கு பொண்ணு தான் பார்க்க வராங்க, கல்யாணம் இப்ப நடக்காதுன்னு சொல்றாங்க. அப்ப இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் இல்ல, சும்மா பொண்ணு தான் பார்க்க வராங்க. பார்த்து முடிச்சிட்டு நான் ஹாஸ்டல்ல போய் படிக்க போயிருவேன். நான் பெண்ணானது கல்யாணம் தேடவா, ஓ கண்ணால வந்து பூமாலை போடவா, ஏன் அம்மாடியோ பெண் பார்க்கும் நாடகம், யார் வந்தாலும் என்ன திரும்பாதே யாபகம், பூவிலங்கு தேவையில்லையே. சிவா சார், ஏன் வண்டியை நிப்பாட்டிட்டீங்க?
பிரியா, அஜய் இங்கதான் வெயிட் பண்றேன்னு சொன்னான். அதுக்காக தான் வண்டி நிப்பாட்டினேன் பிரியா. அஜயை காணா.
அங்க பாருங்க சார், அஜய் அண்ணா வராங்க.
சிவா, ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல அஜய், இப்பதான் வந்தோம். அஜய், எல்லா ஏற்பாடும் ஓகே தானே? ஆ, எல்லாம் ஓகே தான் சிவா. ஆனா கோயில திறக்கத்தான் எட்டரை மணி ஆகுமா? என்ன அஜய் சொல்ற, எட்டரை மணி ஆகுமா? அது வரைக்கும் நாங்க எங்க ஸ்டே பண்றது? Don't worry Siva, கோயில்லயே ஒரு சின்ன மண்டபம் மாதிரி இருக்கு, அங்கேயே தங்கிக்கலாம்.
கோயிலுக்கு வரவங்க யாராவது எங்களை பாத்திர போறாங்க.
பிரியா சிஸ்டர், யாரும் பார்க்க மாட்டாங்க சிஸ்டர், அது கோயிலுக்கு பின்னாடி தான் இருக்கு. ஐயரும் எட்டரை மணி போலதான் வருவாரு போல இருக்கு. அவர் வந்தவனையே கல்யாணம் பண்ணிடலாம் சிவா. ம் ஓகே அஜய், இங்க நிக்கிறது சேஃப் இல்ல, மண்டபத்துக்கே போயிடலாம். ஆ சரி சிவா, நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன். ஆ ஓகே அஜய். ம் இவ்வளவு போராட்டத்துக்கு பிறகு இன்னைக்கு தான் இவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. உங்க கல்யாணம் நடக்கிற வரைக்கும் அவங்க பேரண்ட்ஸ்க்கு தெரியாம இருக்கணும்.